கேஸ் விலை, பெட்ரோல் விலை, டீசல் விலை எல்லாமே, காய்கறிலேருந்து நகையிலேருந்து எல்லாமே ஏறி போச்சு. சம்பளமும் எங்களுக்கு ஏற்றுறது கிடையாது. போய் பெருக்கிற வேலை தான் செய்கிறோம். என்ன எங்களுக்கு என்ன வருமானம் இருக்குது சொல்லுங்கள்? எல்லாம் போனால் தான், இல்லைன்னா இல்லை. வேலைக்கு போனால் தான் சம்பளம் எங்களுக்கு, இல்லைன்னா கிடையாது. ஒரு நாள் போகலன்னா ஆஃபீஸில் சம்பளம் இல்லை. அந்த மாதிரி நாங்கள் வேலை செய்கிறோம். இந்த காலை ஒடிச்சிக்கின்னு கையை ஒடிச்சிக்கின்னு உக்காந்து வீட்டு வேலைக்கு போகிறோம். என்ன வருது எங்களுக்கு? ஒன்றுமே கிடையாது. போனால் தான் உண்டு. இதில் வேறு பத்தாததுக்கு இதெல்லாம் ஏற்றிட்டாங்க. எங்கே எதுவுமே குறைக்கலையே. எங்கே குறைச்சாரு? 850 ரூபாங்கிறாங்க. இது இப்போ ஏறி போச்சு. இப்போ 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா. இப்போ அது இப்போனா வாங்குற 1000 ரூபாய்க்கு இது போயிடுது. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது? சம்பாதிக்கிறதே ஒரு 4000 ரூபாய். அதில் குடும்பம் ஓட்ட முடியுமா?
இந்த மாதிரி விலை ஏற்றுனா நாங்கள் எங்கேருந்து போத்து? 2000 கொடுக்குறேன்னு ஏமாத்தின்னுக்குறானுங்க. அந்த மோடிக்கு ஏற்றினா ஒரு இது கட்டணும். வயசானவங்க வீட்டில் தான் உக்காந்துக்கிறோம். இந்த 1000 ரூபாய்க்கு யாரும் கொடுக்குறது நாங்கள் அதை தான் சாப்பிட்டுக்கிறோம். மற்றவங்க யாரும் எங்களுக்கு உதவி பண்ணல. அந்த கேஸ் விலையை குறைக்க சொல்லுங்க. இல்லை நாங்கள் அசிங்கமாக பேசிடுவோம். அந்த மோடி எங்கன்னா தூக்கி போடணும். அந்த மானியம் எதை கொடுக்கல சார். அந்த மானியம் கொடுக்கல, அந்த மோடி கொடுக்கல. அந்த மோடியை வரவே கூடாது இந்த இடத்துல.
50 ரூபாய் தான் ஏற்றிட்டாங்க சார். 50 ரூபாயும் ஏற்றிட்டாங்க. மேலே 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 ஏற்றி நிற்கிறாங்க. வாங்குறவங்க 500 ரூபா கூட சம்பளம் இல்லை, 300 ரூபா 400 ரூபா வேலை செஞ்சுட்டு வருதுங்க. அதாவது பெருக்க வேலை. இங்கே இந்த சென்னையில் இருக்கிறவங்க தான் பண்ணுறாங்க, நல்லா தான் பார்க்குறாங்க. நீ அங்கே மேலே இருந்து கொடுத்தா தானே அங்கே பார்க்குறதுக்கு.
எதுவுமே வரது இல்லைங்க. கேட்டால் மோடி ஸ்கீமுன்னு ஒரு கேஸ் எங்களுக்கு புக் பண்ணி கொடுத்தாங்க. அந்த கேஸை பண்ணோம், போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொன்னாங்க, பண்ணி கொடுத்தோம். அக்கௌண்ட்டில் நாங்கள் போடுற காசு தான் எங்களுக்கு இருக்குது தவிர அதை கூட பேங்க் இதுவாக எடுத்துடுறாங்க ஏதோ ஒன்று போட்டு. இந்த மானியம் கீனியெல்லாம் எதுவுமே எங்களுக்கு வரலங்க. எங்களோட கேஸு தாங்க நாங்கள் வாங்குறோம். 850 ரூபா கொடுத்து எங்களுக்கு மானியம்லாம் எதுவும் வரது கிடையாது, ஒன்றும் வரது கிடையாதுங்க. வேணா இப்போ கூட என் பேங்க் புக் எடுத்து வந்து காட்டுறேன், ஒன்றுமே எனக்கு வரது கிடையாது. நான் போட்டது தான் எனக்கு 5 பைசாவோ 10 பைசாவோ ஏதோ வட்டி போட்டு எனக்கு வந்துக்குது. எனக்கு அதெல்லாம் வரத்தே கிடையாது. எனக்கு எதுவுமே எங்களுக்கு கொடுக்கல. எதுக்கு இவர் எங்களுக்கு பிரதமராக இருக்கிறாருன்னு எங்களுக்கே தெரியல.
எங்களுக்கு வருமானமே வரல. இவங்க மாட்டுன்னு ஏற்றிக்கினே போகிறாங்க. அதுக்கேற்ற வருமானம் கொடுத்தா நாங்கள் எவ்வளோ ஏற்றினாலும் நாங்கள் வாங்குவோம். வருமானம் வராத நாங்கள் வந்து இதை மட்டும் ஏற்றிக்கினே போனால் எங்கள் குடும்பம்லாம் எப்படி என்ன ஆகுறதுன்னு எங்களுக்கே புரியல. மானியம் போடுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் மானியம் வரல, யாருக்குமே வரல மானியம்.
இந்த நாலாவது வாட்டி இதாட 50 50 ரூபாய்க்கு ஏற்றுறாங்க. எங்களால் வாங்க முடியாது. இந்த வருமானம் இல்லை, நாங்களே இப்படி கஷ்டப்படுறோம். நீங்கள் இப்படி அப்பப்போ சொல்லின்னு இருந்தால் எப்படி? எங்களுக்கு udhayanidhi 1000 ரூபாய் போடுறது கூட அந்த செலவு இதில் போயிடும் பழகுது. அந்த மானியமும் கொடுக்கல, பேங்கில் போடுற நேரம் அதுவும் கொடுக்கல மோடி வந்து.
அந்த நாளில் வாங்கிட்டு 250 ரூபா கேஸ் வாங்கினேன். இப்போ வருமானமே கிடையாது. இப்போ இன்றைக்கி 900 ரூபாய் ஏற்றிக்கிறேன்னா எங்கள் வருமானம் என்ன? ஒன்றுமே கிடையாது. நான் வந்து பீஸ் போட்டு மாங்காய் விற்று 20 ரூபா 10 ரூபா மாங்காய் விற்று இதில் 900 ரூபாய்க்கு நான் வாங்க முடியாது.
நீங்கள் இவ்வளவு ஏற்றிக்கினே போனால் எங்களோட இது எப்படி?
50 ரூபா இப்போ ஏற்றி விட்டுட்டீங்க. 400 ரூபா 250 ரூபாய் இருந்தது. அப்பயே நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ வேவாத வெயிலில் போய் 400 ரூபா 450 ரூபாய்க்கு சம்பாதிக்கிறது கஷ்டம் எங்களுக்கு. அப்படி இருந்துக்குன்னு நீங்கள் 900 ரூபாவை 850 ரூபா போட்டால் நாங்கள் எப்படி குடும்பம் பண்ண முடியாது. எங்களால் குடும்பமே பண்ண முடியாது. குறைச்சாதான் இதெல்லாம் ஒரு நல்லது. அந்த மானியமே இல்லை இப்போது. அந்த மானியமே இல்லை. அந்த மானியம் தானே கொடுத்துன்னு இருந்தாங்க, அது கூட இல்லாத ஆகிப்போச்சுப்பா இப்போ.
இப்போ 850 ரூபா போன தடவை வாங்கினோம், இப்போ 50 ரூபா எக்ஸ்ட்ரா ஏற்றிருக்காங்க காசு. அதெல்லாம் இல்லை, எதுவுமே எங்களால் வாங்க முடியல. எல்லாமே விலையா இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு அரிசியும் கம்மியாக இருந்துச்சு. எல்லாமே ஒவ்வொரு இதுவும் காய்கறிலேருந்து பால்லேருந்து எல்லாம் ரேட்டாக இருக்கும். எங்களால் குடும்பமே பண்ண முடியல இப்போது. ஃபஸ்ட்டு சொன்ன புதுசில் அப்போ வந்தது, இப்போ கிடையாது. அங்கே இருக்குது மானியமே கிடையாது.
விலையை குறைக்கணும். அதுமாரி கேஸ் விலையை இப்போ திடீர்னு இன்றைக்கி 50 ரூபா ஏற்றிட்டாரு. அப்போ அதேமாரி நான் திடீர்னு வந்து அப்புறம் நாளைக்கு 100 ரூபாய் ஏற்றுவார், அப்புறம் 1000 ரூபா கூட ஏற்றுவார். இல்லாதவங்க என்ன பண்ணுங்க சொல்லுங்கள்? ஏதோ ஓடு வலசோ ஒன்று ஒன்றுங்க கொளுத்து வேலை செய்யுதுங்க, சித்த வீட்டு வேலை செய்யுதுங்க, அதுங்களாம் என்ன பண்ணுங்க? இருக்கிறவங்க செய்வாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுங்க? அது புரிஞ்சுக்க அவர் வந்து பார்க்க மாட்டாரு என்ன ஏதுன்னு. அவர் பாட்டு சுற்றுலா பயணம் மாதிரி சுற்றி நிற்கிறாரு. என்னத்தை பார்க்குறாரு, ஏது பார்க்குறாரு? இந்த ஏழைங்க எப்படி இருக்குது, ஏதா இருக்குது, எப்படி சாப்பிடுதுங்க, எப்படி அது வீடு வாசல் அடக்குதுங்களா, இல்லை எதனா பண்ணுதுங்களான்னு கூட அவர் இல்லை. அவர் இஷ்டத்துக்கு ஏற்றுறாரு, அவர் இஷ்டத்துக்கு பண்ணுறாரு.
இருக்க கேஸ் விலை ஏறின்னு போனால் மகளிருக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது. இதை குறைக்க பார்க்கணும். 250 ரூபாய் இந்த சிலிண்டர் இன்றைக்கி 1200 ரூபாய் இருக்குது. எப்படி வாங்க முடியும்? பிளாக்கில் வாங்கினா 1300 ரூபாய், அவர் விலை ஏற்றிக்கிறது 900 ரூபாய். எப்படி வாங்க முடியும்? இருக்க இருக்க கேஸு பெட்ரோல் விலை ஏறினா இது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நடுத்தர மக்கள் வாங்குறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அது.
நாங்கள் வலைக்கு போனால் தான் எங்களுக்கு சாப்பாடு, வலைக்கு போகாது கஷ்டம். இதேமாரி மாதம் மாதம் கேஸ் விலை ஏறிக்கின்னு இருந்தால் நாங்கள் இன்னத்துக்கு எப்படி நாங்கள் சோறு தூங்க முடியும்? கேஸ் எப்படி இறக்க முடியும்? எங்களால் முடியாது. அந்த மானியம் கூட இப்போ போகிறது கிடையாது. இப்போ நீங்கள் திடீர்னு 50 ரூபாய் நீங்கள் மேலே ஏற்றினா எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
இப்போ நம்ம முதலமைச்சர் வந்து 1000 ருபீஸ் தராரு எல்லாருக்கும். அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக எல்லோரும் போயின்னு இருக்குது. இப்போ அந்த 1000 ரூபாயும் இப்போ நாங்கள் வந்து பார்த்தா 818 ரூபா கொடுத்தோம். இப்போ நேற்று பார்த்தா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க 870 ரூபா. இது வந்து ஒரு லேடிஸ்க்கு வந்து எல்லா குடும்ப மக்களுக்கும் ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து மோடி இதே போல் பண்ணியிருந்தால் எப்படி தான் நடுத்தர மக்கள் இருக்கணுமா, வாழணுமா, சாவணுமா? வன்மத்தோடு இருக்கேன்னா அவங்க இங்கே எதுவுமே எதனா செயல்படுத்தினா தானேங்க ஒரு விஷயம் நம்ம குடும்பத்திலே ஒருத்தவங்க ஒருத்தன் பண்ணால் தான் மதிக்க முடியும். அதே போல் தமிழ்நாடு எதுவுமே பண்ணலை, பண்ணால் தான் நம்ம அவருக்கு இங்கே எதனா ஒன்றுமே பண்ணாலும் ஜீரோ தான் கிடைக்கும். அது டோட்டலாக பார்த்தா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மோடின்ற ஒரு ஜீரோ தான்.